என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. லைவ்ல நிறைய பேர் பார்த்தீங்க. உண்மையிலே அப்பா அங்கே உயிரோடு இருக்கிறாருன்ட்டு நாங்கள் லாஸ்ட்டாக ஆரத்தி முடிச்சுட்டு அப்பாவுக்கு நன்றி சொல்லும் போது அப்பா அந்த ஆட்சியிலேருந்து பூ ஊத்துது. இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. முடிவில் போய் பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். சாய்ராம், ஓம் சாய்ராம். இப்போ என்ன வீடியோனா, பாபா வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு. தமிழர்களுக்காக இருக்கிற இந்த புத்தாண்டை எப்படி நாம் கொண்டாடணும்? எல்லாரும் ஆங்கில புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுவோம். ஆனாலும் தமிழர்களாக இருக்கிற நமக்கு தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புத்தாண்டை நாம் எப்படி கொண்டாடணும், எப்படி நாம் கொண்டாடாமல் இருக்கக்கூடாது, இதை கொண்டாடக்கூடாது, அதாவது எதை எதை தவிர்க்கணும், எதை நாம் செய்யணுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நைட்லலாம் கொண்டாடக்கூடாது. ஆங்கில புத்தாண்டு மாதிரி 12 மணிக்கு எழுந்தெல்லாம் கொண்டாடக்கூடாது. காலையில் 6 மணிக்கு நாம் எழுந்து நாம் தெய்வத்தை வணங்கலாம். அப்படி நாம் வணங்கும் போது நாம் தெய்வத்து முன்னாடி ஒரு சில பொருள்களை வச்சு நாம் வணங்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல தான் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சே நாம் கொண்டாடணும் சாய்ராம். இதுக்கு புதுசாலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்றும் இல்லை, அரிசி கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அரிசி, குங்குமம், மஞ்சள். நம்ம பாபா முன்னாடி ஒரு 9 காயின் எப்பயுமே வைக்கிற மாதிரி 9 காயின். அதேமாதிரி வீட்டில் இருக்கிற நவதானியங்கள், பருப்புகள், வீட்டில் நம்ம என்னென்ன பருப்பு இருக்கோ அது எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி சும்மா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வைக்க வேண்டியதுதான். தட்டில் வச்சுட்டு 9 நாணயத்தை நடுப்புறையும் சுற்றி அரிசி, குங்குமம், மஞ்சள், பருப்புங்க, நவதானியங்கள் கடையில் வாங்கினா ஓகே. அப்படி வாங்க முடியலன்னா வீட்டில் இருக்கிற பருப்புகளை வச்சிருங்க. 9 நாணயங்கள். இதை அப்பா முன்னாடி காலையில் நைட்டே வச்சுட்டு காலையில் தூங்கி எழுந்தவொடனே முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு போகணும். குளிச்சுட்டே போங்க. ஏன்னா புத்தாண்டு அன்னைக்கு நாம் சுத்தமாக இருக்கணும் என்பதற்காக குளிச்சுட்டு நேராக அப்பா முன்னாடி போயிட்டு, சாயப்பா எங்கள் வீட்டில் உணவுக்கும் பணத்துக்கும் எந்த தட்டுப்பாடும் இருக்கக்கூடாது, இந்த ஆண்டு எங்களுக்கு இனிய ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க. உண்மையில ரொம்ப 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 சந்தோஷமா அந்த பொருள்களை பார்த்துட்டு முடிஞ்சால் பழங்கள் வாங்கி வைக்கலாம். எல்லாம் எந்த மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், அதான் முக்கனி சொல்லுவாங்களே, அது வாங்கி வைக்கலாம். இப்போ மாம்பழம் சீசன் இல்லைன்னா மற்ற வாழைப்பழம், ஏதாவது வாழைப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், ஏதாவது ஒரு பழங்களை வாங்கி வைக்கலாம். இதை கண்டிப்பாக பழங்களை வைக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தால் வாங்கி வைங்க. வச்சுட்டு அப்பா கிட்ட வேண்டிக் கொள்ளுங்கள். நாம் இந்த புத்தாண்டு அதுவுமா தமிழ் புத்தாண்டு அதுவுமா ஒரு சில தானங்கள் பண்ணலாம். உண்மையிலே காரணம் என்னென்னா, இது கோடை காலம். நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இந்த கோடை காலத்தில் நாம் யாராவது முடியாதவர்களுக்கு, செருப்பு இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு செருப்பு, கொடை, இல்லைன்னா ஜூஸ், அது ரஸ்னா கிஸ்னாலாம் இல்லை, மோர், இளநீர், இல்லைன்னா தர்பீஸு, அப்படி ஏதாவது உணவுப் பொருள்களை வாங்கி கொடுங்க.
ஏன்னா இது கோடை காலம் என்பதை இப்போ ரோட்டில் போகிறோம், ரோட்டில் முடியாமல் படுத்திருந்தாங்கன்னா ஒரு மோர் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா நம்மளுடைய தர்பீஸ் ஒன்று வாங்கி தரலாம். அப்படி உங்களால் முடிஞ்சது. இல்லை தண்ணி பாக்கெட் வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் கூட வாங்கி தரலாம், தவறே இல்லை. ஏன்னா இது கோடை காலம். தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுத்தால் நமக்கு உண்மையிலேயே சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. கோடை காலத்தில் அது சரி, அப்படிலாம் என்னால் வாங்கி கொடுக்க முடியல சார். ஏன்னா வீட்டு மொட்டை மாடியிலையோ வீட்டு வாசல்லையோ ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் தண்ணி வைங்க போதும். கோடை காலம் என்பதால் இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லையா சார், எனக்கு கொஞ்சம் வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னா உங்கள் வீட்டு வாசலில் வாட்டர் can வச்சு தண்ணி கொடுங்க. ரோட்டில் போயிட்டு வரவங்க யாராவது குடிக்கட்டும். ஒரு நாளைக்கு ஒரு கேன் வச்சா போதும். ஒரு நாளைக்கு 30 ரூபான்னு நினைக்கிறேன் கேன் தண்ணி. ஒரு நாளைக்கு 30 ரூபா செலவு பண்ணுங்க இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும். கேன் மாற்றினே இருக்கணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்சால் அது பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கோடை காலத்தில் யார் தண்ணீர் தருகிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தண்ணி தரீங்களோ உங்களுக்கு தண்ணி பஞ்சமே வராது. ஏன்னா இப்பயே நிறைய பேர் சாயந்தரம் எங்கள் வீட்டில் தண்ணி வர்றதில்லை, போர் தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னு சொல்லி புலம்புறாங்க. அதே போல் நீங்கள் நாம எல்லாருமே அப்பா கிட்ட மழை வேண்டி பிரார்த்தனை பண்ணலாம் கொஞ்சம். அது சாயப்பா இந்த கோடை வெயில் தணிக்க எங்களுக்கு மழை வேண்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. செய்யக்கூடாததுன்னா எப்பயும் போல என்ன சொல்றது, இந்த தண்ணி சில பேர் மதுக்கு <clears throat> new இயருக்கு தண்ணி அடிக்கிறது தயவு செஞ்சு வேண்டாம். இல்லை கேளிக்கையா சினிமாவுக்கு அப்படி போகிறது. நாம் புத்தாண்டு அதுவுமா நல்ல விஷயத்துக்காக நாம் பயன்படுத்தணும். தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயத்துல சினிமா பார்க்கறது, தண்ணி அடிக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் ஒரு நாள் இன்னைக்கு இல்லை, நான் இன்னைக்கு அடிக்க மாட்டேன்னு ஓரம் கட்டிங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக அடிக்க மாட்டேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. எனவே அந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு தயவு செஞ்சு போக வேண்டாம். கேளிக்கையான விஷயங்களுக்கு போக வேண்டாம். நாம் அன்னைக்கு நம்மளுடைய <clears throat> mind வந்து ஒரு முன்னேற்றத்துக்கான நோக்கத்தில் நாம் போக வேண்டும். இப்போ எனக்கு நிறைய கடன் இருக்குது, கடன்லேருந்து நான் தீரணும் சாயப்பா, இதுக்கு எனக்கு வழிகாட்டுங்க, அதுக்கான முயற்சியில் ஈடுபடுறது. இல்லை நான் ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறேன் சாயப்பா, நான் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும், அதுக்காக நான் இன்றைக்கி நான் முயற்சி எடுக்க போகிறேன். தமிழ் புத்தாண்டு இந்த வருஷத்தில் எனக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இல்லைன்னா ஒரு புதிய மொழி கற்றுக்க போகிறேன் சாயப்பா, நான் இன்றைக்கி எனக்கு ஆங்கிலம் வரல, நான் ஆங்கிலம் கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ண போகிறேன். யூடியூப்பில் நிறைய டிவி பார்ப்பீங்க, அதை விட்டுட்டு ஆங்கிலம் பேசுறது எப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். இல்லை ஹிந்தி மொழி ஏதோ ஒரு மொழி கற்றுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுங்க. ஏன்னா இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் வருது, ஆனால் நம்ம அது எதையுமே பார்க்கறதில்ல. தேவையில்லாத விளம்பரங்களும் தேவையில்லாத ப்ரோக்ராமையும் பார்த்து நம்ம மனசையும் உடலையும் கெடுத்து கொண்டு இருக்கிறோம். எனவே அதே ஒரு உறுதிமொழியாக இருங்க. நம்ம யூடியூப்பில் எனக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் நான் தேடி கண்டுபிடித்து என் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். தமிழ் புத்தாண்டை இப்படி அனைவரும் கொண்டாடுங்க. கண்டிப்பாக இல்லாதவர்களுக்கு கொடுங்க. அந்த தண்ணி தானமாக கொடுத்தா சரி, கொடை, செருப்பு எதுனாலும் கொடுக்கலாம். இது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். வாயில்லா ஜீவன்களுக்கு தண்ணியை கொடுங்க. இதுதான் நம்ம தமிழ் புத்தாண்டு. அதுவும் ஏன்னா சித்திரை மாதம் நமக்கு வெயில் கோடை காலம். அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தானங்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கையும் சுபிட்சமாக இருக்கும். அடுத்த தமிழ் புத்தாண்டுக்குள் உங்களோட வாழ்க்கை வேறு விதமாக மாறி இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் கும்பிடுங்க. கண்டிப்பாக அப்பா உங்க கூட இருப்பார். அதே போல் பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்கு குடும்பத்தோட போங்க. இல்லை பாபா கோயிலில் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் குடும்பத்தோட போயிட்டு வாங்க. அன்னைக்கு இறைவனோட நேரத்தை செலவு செய்தால் இறைவன் உங்க கூட வந்து அந்த வருடம் முழுவதும் உங்க கூட இருப்பார். நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் 2 நாணயம் அன்னைக்கு எல்லாருக்கும் கொடுப்போம். அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வர்றவங்க எல்லாருக்கும் பாபாவோட காணிக்கை 2 நாணயம். சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் அன்னைக்கு ஈவினிங் நாங்கள் சிறப்பாக தமிழ் புத்தாண்டை கொண்டாட போகிறோம். சென்னையில் இருக்கிறவங்க அங்கே வாங்க. அங்கே வர்றவங்களுக்கும் 2 நாணயங்களை நாம் அப்பா பாதத்தில் வச்சு கொடுப்போம். பொறுமை, நம்பிக்கை என்ற 2 நாணயங்களை கொடுப்போம். சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்துக்கும் வரலாம். கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்க நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துக்கு வாங்க. அப்பா கொடுக்கும் அந்த புத்தாண்டு நாணயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்.